சூரசம்ஹாரம் டே பார்ட் 3 பார்க்கலாம். So this is the last part. So நான் 12 மணிக்கு ஷட்கோண கோலம் போட்டு 3 மணிக்கு பூஜை பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலைவர் அந்த ஷட்கோண கோலத்தை கலைச்சிட்டாரு. காஞ்சு காஞ்சு அந்த மாவெல்லாம் உதிர்ந்து வரும்ல, அதை ஃபுல்லாக கலைச்சி தள்ளி எடுத்துட்டான் அவன் சைக்கிளில் ஓட்டி. ஸோ சூரசம்ஹாரம் பார்த்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு திரும்ப தலைக்கு குளிச்சுட்டு 6 மணிக்கு மேலே தான் இதுக்கே எனக்கு கோல்டு இருந்துச்சு, ஆனாலும் போயிட்டு தலைக்கு குளிச்சுட்டு வந்து அகைன் திரும்ப ஷட்கோண கோலம் போட்டுட்டு இருந்தேன். திரும்ப கோலம் போட்டு அந்த வெத்தலை தீபம்லாம் ஏற்றிட்டு சாமிக்கு வந்து அந்த சூரசம்ஹாரம் பண்ணி ஆக்ரோஷமாக இருப்பாங்க, அதனால் தயிர் சாதம் செஞ்சு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் காலையில் ஒரு டம்ளர் பால் வச்சு படைச்சிருந்தேன்ல, அந்த பால் அப்புறம் தயிர் ஒரு பாக்கெட் வாங்கின்னு வந்துட்டு புதுசாக சாதம் செஞ்சு பால் தயிர் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தயிர் சாதம் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு அதை வந்து நானும் தம்பி எல்லாரும் சாப்பிட்டோம். நான் படைக்கிறதுக்குள்ளே அவனுக்கு பசி எடுத்துருச்சு. தயிர் சாதத்தை பார்த்ததும் சொல்லிட்டு இருந்தேன், அம்மா புவா புவா அப்படி சொல்லிட்டு. நான் இருந்த மௌன விரதமும் நான் 12 to 6 சாப்பிடாம இருந்தேன் அந்த விரதத்தையும் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம் சாப்பிட்டு விரதத்தை முடிச்சிட்டேன். நான் இதெல்லாம் பண்ணது இந்த வருஷம்தான் ஃபஸ்ட் டைமு. நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்களா? இந்த வருஷம் பண்ணீங்களா? இல்லை இனிமேல் பண்ணுவீங்களான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய், நெக்ஸ்ட் டே பார்க்கலாம்.